ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ரிங் ரோட்டில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் இது. டியூப்ளெக்ஸ் மாடல் எடுத்திருக்காங்க. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அலாட் பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பத்துக்கு ஆறு சைஸ் எடுத்திருக்காங்க. பெட்ரூம் பார்த்தோம்னா பதினொன்றுக்கு பத்து சைஸ் வந்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு அவைலபிளாக இருக்குது. ஹால் பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறு சைஸ் எடுத்திருக்காங்க. அவுட் சைடு போர்ட்டிகோ பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறு சைஸ் நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய போர்ட்டிகோ அலாட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. ஒரு பால்கனி அவைலபிளாக இருக்குது. பெட்ரூம் பார்த்தோம்னா பதினொன்றுக்கு பத்து சைஸ் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா பதினாறுக்கு எட்டு சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. கபோர்டு ஒர்க்கோடு அவைலபிளாக இருக்குது. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் ஐம்பத்தி ஏழு லட்சம். இந்த வீட்டை பற்றின மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.